வணக்கம். ஈஷா காவேரி கூக்குரல் சார்பாக புதுக்கோட்டையில் வர ஜூன் 23ஆம் தேதி மாபெரும் கருத்தரங்கம் உணவு காடு வளர்ப்பு சம்பந்தம் நடக்க இருக்குது. இதில் விவசாயிகள் அனைவரும் கலந்துக்கணும். ஏன் விவசாயிகள் கலந்துக்கணும்னா, எல்லா விவசாயிகளும் தங்கள்கிட்ட எவ்வளோ நிலம் இருந்தாலும் ஒரு சின்ன அளவு, அதாவது 5 சென்டோ 10 சென்டோ உங்களுக்கு விருப்பப்பட்ட அளவில் உணவு காடை உற்பத்தி பண்ணணும். எதுக்காக உணவு காடை உற்பத்தி பண்ணணும்னா, விவசாயிகள் முதல்ல தங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், தன்னை குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கணும், சுற்றம் ஆரோக்கியமாக இருக்கணும்னா மரங்கள்லேருந்து வர பழங்களை வந்து நம்ம ஒரு 30% வந்து உட்கொள்ளணும். அப்போ தான் நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியும். நம்மளோட மூதாதையர்கள்லாம் 80 வயசு 90 வயசு வரையும் வாழ்ந்தாங்கன்னா நம்மகிட்ட விளைஞ்ச பொருள் எதையும் கடையில் போய் வாங்கி சாப்பிடல, அந்த பகுதிகளில் விளைஞ்ச ஒரு கொய்யாவையோ நாவலையோ இலந்த மரத்தையோ இல்லை சப்போட்டாவையோ பப்பாளி பழம் இல்லை கொடுக்காப்புளி இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் விளைஞ்சதெல்லாம் சாப்பிட்டு ஆரோக்கியம் வாழ்ந்தாங்க. இன்னைக்கு நம்ம பழங்கள் எடுக்கிற பழக்கமே இல்லாமல் போயிடுச்சு. இன்னைக்கு வந்து துரித உணவுக்கு மாறிட்டோம். ஃபாஸ்ட் ஃபுட்டு நிறைய போயிடுச்சு. இன்னைக்கு வந்து ரெடி ஃபுட்டை சமைச்சு உடனே எடுத்துகிட்டு போகிற மாதிரி நிறைய கொண்டாந்ததுனால இன்னைக்கு நோய் அதிகமாக வந்துச்சு. 50% பேர் இன்னைக்கு சுகர் பேஷண்டாக இருக்கிறோம். தினம் உழைக்கிற விவசாயிக்கு சுகர் வருதுன்னா காரணம் நம்ம உணவுல வந்து மிகப்பெரிய தப்பு பண்றோம். அதை மாற்றி நம்ம ஆரோக்கியம் வாழணும், நம்ம மண் ஆரோக்கியமாக இருக்கணும், சூழல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா கண்டிப்பாக ஒரு 30% வந்து நம்ம ஒரு காடு உருவாக்கணும். அந்த காடை வந்து உணவு காடாக உருவாக்கணும்னா உங்களுக்கும் வந்து ஒரு நல்ல உணவு கிடைக்கும். ஏன்னா வந்து ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் அத்தாரிட்டி 2045-50 வாக்குல வந்து 10% உணவு உற்பத்தி குறையும்னு சொல்றாங்க. ஏன்னா மண் வந்து மரடா போயிட்டு இருக்குது. இந்த மண்ணை வச்சு 40 சைக்கிள் 50 சைக்கிள் தான் உணவு உற்பத்தி பண்ண முடியுங்கிறாங்க. அப்ப இதை வந்து இதை அழிவை தடுக்கணும் அப்படின்னா விவசாயிகள் நினைச்சாதான் முடியும். இதனால என்ன நடக்குதுன்னா சுற்றுச்சூழல் வந்து மிகப்பெரிய சீர்கேடு அடையுது. அதாவது பருவநிலை மாற்றம் நீங்க நினைச்சிருப்பீங்க. இப்பயே வந்து பாத்தீங்கன்னா மே மாசத்துல கடுமழை, அக்னி நட்சத்திரத்துல மழை பெய்யுது. அப்ப நமக்கு எப்ப தேவையோ அப்ப மழை பெய்ய மாட்டேங்குது. வெயில் அடிச்சாலும் அதிக வெயில் அடிக்குது. கோடைங்கிறது நீண்டுகிட்டே இருக்குது. மழை காலம் சுருங்கிக்கிட்டு இருக்குது. முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா மழை காலங்கிறது ஒரு 15-20 நாள் அடமழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும். இப்ப வந்து ஒரே நாள்ல கொட்டி தீர்க்குது. இதுக்கு எல்லாமே காரணம் பருவநிலை மாறுபாடு. இதுக்கு தீர்வு மரம் வளர்க்குறது. அது பழ மரங்களா வளர்த்தா நம்மளுடைய ஆரோக்கியமும் இருக்கும், சுற்றுச்சூழலும் மேம்படும், உங்களுடைய நிலமும் வந்து வளமடையும், நிலத்தடி நீர்மட்டம் அடையும். இது பல பலன்கள் இருக்குது. அப்ப இதனால பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விவசாயியும் குறைந்தபட்சம் நம்மாழ்வார் சொல்லாங்க, என்ன விவசாயம் பண்ணாலும் வீட்டை சுத்தி 4 மரங்களை வைப்பான்னு சொல்லுவார். வாசல்ல வேப்ப மரம் வச்சுக்க, பப்பாளி மரம் வச்சுக்க, முருங்கை வச்சுக்க, ஒரு கருவேப்பிள்ளைய வளரு, ஒரு கொய்யா வளருன்னு சொல்லுவாரு. நம்மாழ்வார் சொன்ன கூற்றை வந்து தமிழகம் முழுக்க எடுத்துட்டு போகணுங்கிற நோக்கத்துல தான் நம்ம உணவு காடு வளர்ப்பு அப்படிங்கிற தலைப்புல ஒரு மாபெரும் கருத்தரங்கு நடத்துறோம். இதுல வந்து நிறைய விஞ்ஞானிகள் வர்றாங்க, முன்னோடி விவசாயிகள் வர்றாங்க. இது 5 சென்ட் 10 சென்ட் தான் வளர்க்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்க எத்தனை ஏக்கர் பழமரங்கள் வளர்த்தாலும் அதுக்கான விற்பனை வாய்ப்பு, அது எப்படி வேல்யூ ஆர்டர் பண்றது, இதுக்கெல்லாம் சொல்றதுக்கு IIHRல இருந்து பாத்தீங்கன்னா இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹார்டிகல்ச்சர் ரிசர்ச்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பெங்களூர்ல இருக்குது. அவங்க விஞ்ஞானிகள் வந்து ஒவ்வொரு பழமரங்களையுமே நம்ம எப்படி லாபகரமா விவசாயம் பண்ண அப்படின்னு சொல்லி அவங்க ஆலோசனை கொடுக்க வர்றாங்க. அது மட்டும் இல்ல, முன்னோடி விவசாயிகள் நிறைய இயற்கை முறையில பழங்களை உற்பத்தி பண்ணி லாபகரமா பண்றாங்க. நிறைய வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்றாங்க. பழங்கள்ல பாத்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான மதிப்பு கூட்ட பொருள் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த விவசாயிகள்லாம் வந்து தன்னுடைய அனுபவத்தை சொல்ல போறாங்க.
பலாவோட விலையே சாதாரணமாக விலையே வந்து ஒரு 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 ஆண்டுக்கு இந்தியாவில் முழுசும் 2000 கோடி அதனோட விலை. அதை வந்து மதிப்பு கூட்டி நம்ம வந்து ஒரு பொருளை விற்றோம்னா 6000 கோடி.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து டிஸ்பிளே பண்ண கண்காட்சி வைக்க போகிறாங்க. இப்போ பழம் மானா பார்த்தீங்கன்னா 300 வகையான மாமரங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த பழங்களை கண்காட்சி வைக்க போகிறாங்க. அடுத்து வந்து பலாவில் 100 வகையான பலா வந்து கண்காட்சியில் வைக்க போகிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாழையில் நூற்றுக்கணக்கான வெரைட்டியை கண்காட்சியில் வைக்க போகிறாங்க. அதனால் விவசாயிகள் முக்கியமாக உங்களால் 5 சென்ட் 10 சென்ட் உற்பத்தி பண்ணாலும் சரிதான், இல்லை ஏக்கர் கணக்கில் நீங்கள் உற்பத்தி பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் உங்களுக்கு ஆலோசனை சொல்கிறதுக்கு விஞ்ஞானிகளும் முன்னோடி விவசாயிகளும் வர்றாங்க. அதனால் தமிழகத்தில் உள்ள அனைத்து விவசாயிகளும் இதில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.